நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அதனை சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து விவசாயிகளுக்கு மாதாந்திர குறை தீர்க்கும் கூட்டம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. விருத்தாச்சலம் வருவாய் கோட்டாட்சியர் சையத் மெஹ்மத் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் விருத்தாச்சலம் வருவாய் கோட்டத்திற்கு உட்பட்ட விவசாயிகள் தங்களது குறைகளை தெரிவித்தனர். அதில் சித்தூர் பகுதிகளில் மின் இணைப்பு சரிவர வழங்கப்படவில்லை, பரவலூர் பகுதிகளில் சாலையை விரிவாக்கம் பண்ணுவதற்கு அரசு நிதி உதவி வழங்க வேண்டும், புதுக்கூரப்பேட்டை புதிய மேம்பாலம் அருகில் இருபுறமும் வேகத்தடை அமைக்க வேண்டும், வயலூர் மேம்பாலத்தில் பொதுமக்கள் இருசக்கர வாகனம் மற்றும் வாகனங்களில் செல்லும் பொழுது விபத்துகள் அதிகமாக ஏற்படுவதால் எச்சரிக்கை பலகை வைக்க வேண்டும், விவசாய நிலங்களில் கணக்கீடுகள் தவறுதலாக இருக்கிறது, அதையும் சரியாக அளவீடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை விவசாயிகள் முன்வைத்தனர். இதனையடுத்து விவசாயிகள் வைத்த கோரிக்கைகளுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வருவாய் கோட்டாட்சியர் உறுதியளித்ததின் பேரில் விவசாயிகள் கூட்டம் முடிந்து கலைந்து சென்றனர். இதில் கோட்டாட்சியர் நேர்முக உதவியாளர் செல்வமணி, அனைத்து துறை அதிகாரிகளும் உடனிருந்தனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.